ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு kovakkai pachadi எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. கோவக்காய் வந்து இந்த மாதிரி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இட்லி பானையில் அவிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி அவிச்சிட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோவக்காய் வந்து நம்ம இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நம்ம வேக வைக்கிறதுக்கு மட்டும் தான் டைம் எடுக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு போட போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கோவக்காயெல்லாம் இட்லி பானையில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்தில் சாஃப்டாக வெந்துடும் கோவக்காய். ஸோ இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேகட்டும், இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷான காயின்றனால நமக்கு சீக்கிரம் வெந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. அது வந்து கலருக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய் தூளோடு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிடவே கூடாது, அது மட்டும் மெயினாக பார்த்துக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் சேர்த்துட்டு மிளகாய் வந்து பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கோவக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது, நம்ம ஏற்கனவே வேக வச்சிட்டோம். அந்த பச்சை மிளகாய்த்தூளோட வாசனையும் நம்ம எண்ணெயில் போகிறதுனால போயிடும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வந்து நம்ம தயிர் சேர்த்து கலக்க சரியாக இருக்கும். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடோடு சேர்த்திங்கன்னா தயிர் வந்து திரிஞ்சு போன மாதிரி மோர் மாதிரி ஆகிடுங்க. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட சூடுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான kovakkai pachadi ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.